Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கிறதுனால, சின்ன ஒர்க்கில் ஒரு பெரிய ஒர்க்கே இருக்கிறதுனால நாகர்கோயிலுக்காக ஒரு டூ டேஸ் வந்து போகிற பிளான் இருக்குது. நான் மட்டும் இல்லை, நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வர போகிறாங்க. ஸோ யார் என்னங்கிறதெல்லாம் நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரிப்லேயும் சாரு வந்து என் கூட வர மாட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா கூட முடியல, ஸோ அவளும் கூட முடியல. ரெண்டு பேரையுமே அவங்க வீட்டில் விட்டேன். இன்றைக்கி நான் மட்டும் தான் போக போகிறேன். அதாவது நான் மட்டும்தான் போக போகிறேன். யார் கூட போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாண்ணா. ஸோ அவங்களும் வராங்க. எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலில் ஒரு கிளினிக் ஓப்பனிங்கு. ஸோ அந்த கிளினிக் ஓப்பனிங்காக எல்லா இன்ஃப்ளூயன்சர் அண்ட் செலிபிரிட்டிஸ் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் கிளம்புறோம். இங்கேருந்து ராஜாண்ணா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம நாகர்கோவில் போக போகிறோம். அங்கே போயிட்டு யார் யாரெல்லாம் அங்கே இருக்கா அப்படிங்கிறத காட்டுறேன். அண்ட் ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே செலிபிரிட்டிஸ் மற்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாராவது வராங்கங்கிறதையும் அங்கே காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸே வராங்க. ஸோ மறுபடியும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் வந்து திரும்பவும் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து பெங்களூரில் நடந்ததை பார்த்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ சாரு மட்டும் தான் மிஸ்ஸிங். மிச்சம் எல்லாருமே வருவாங்கன்னு நினைக்கிறேன். துர்காக்கா வராங்களான்னு தெரில, பார்க்கணும். அங்கே போய் தான் பார்த்தா தான் தெரியும். ஸோ இங்கேருந்து நம்ம இப்போ என்னென்னா ராஜா அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி அங்கேருந்து அவருடைய கார்லேயே அப்படியே போய்க்கலாம். ஏன்னா நான் மட்டும் தான் போகிறேன் அப்படிங்கிறதுனால சாரு வந்தாலுமே அவர் யாராவது ஒரு காரில் போயிடுவேன். ஏன்னா திருப்பூரில் இருக்கிறதுனால ரொம்ப பக்கமாக இருக்குங்க. ரெண்டு பேரும் வீடும் ரொம்ப பக்கம். ஸோ எங்கேயாவது ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரே கார்லேயே ட்ராவல் பண்ணிடுவோம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இப்போ ரீசெண்டாக கூட சொல்லியிருப்போம் உங்ககிட்ட, கொஞ்சம் ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃபினான்ஷியலை ஈடுகட்டுறதுக்காக இந்த மாதிரி விஷயம்லாம் சின்ன சின்னதாக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் எங்களுக்குமே அதுதான் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளாகில் சாருவை பார்க்க முடியாதுல்ல, ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் நல்ல வீடியோ கால் ஏதாவது பண்ணேன் அப்படின்னா அது ஒரு வீடியோ எடுத்து அட்டாச் பண்ணிப்போம். ரொம்ப மிஸ் பண்ணுவேன். போகும்போதே ரொம்ப நாள் கழித்து அவளை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. நான் காலையில் எழுந்துச்சி அவளை போயிட்டு வரேன் சாமி அப்படின்னா தூங்கிட்டு இருந்தால் திடீர்னு எழுந்துச்சி வந்து வெளில வந்து கணத்தில் முத்தம் கொடுத்த அழகா பச்சுக் அப்படின்னு கொடுத்துட்டு பாய் சொன்னான். விட்டு வர கொஞ்சம் மனசு இல்லை. இந்த மாதிரி போகிற டைமில் தான் இந்த மாதிரி ஒய்ஃபெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி போக விடாமல் கொஞ்சம் சங்கடப்படுத்திடுவாங்க. இதே மாதிரி தான் நான் சென்னைக்கு போகும்போது ஜாலியாக இருந்துச்சு. அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு ஜாலி இருந்துச்சு. நம்ம தான் போகிறோம், திரும்பவும் பேச்சுலர் லைஃப் மாதிரி என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணேன், இவளை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன்ல. ஸோ அதே மாதிரி தான் இந்த தடவை எப்படின்னா போகும்போதே முடிவு பண்ண வச்சுட்டா, இவளை ஏன் விட்டு போகிறோம், பேசாமல் கூப்பிட்டு போகலாமா, வரேன் வரேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா இல்லை அஸ்வின் நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்ட்டா. எனக்கு அது ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு. எல்லாருமே சொன்னாங்க, என்னது ஏன் திடீர்னு வரலன்ட்டு ஏன்ப்பா அப்படின்னு சொல்லி ராஜா அண்ணன் கேட்டார். இல்லைண்ணா முடியாமல் இருக்குது, இது பாட்டிக்கும் விடாம முடியாமல் இருக்குது அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்ட்டாங்க.
பார்ப்போம். போன வீடியோலேயும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ரெகுலர்ஸாக வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவே இந்த வீடியோ. இதுக்கப்புறம் பிரிஸ்கா இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சிரித்து இந்த வீடியோ கொண்டு போவோம். இங்கேருந்து பைக்கில் தான் போகிறேன் ராஜா அண்ணா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பைக்கை விட்டுட்டு காரில் போகிறோம். கிளம்பலாம். முதல்ல சம்பவம் இப்போ நீங்கள் பார்க்குறது, நான் ராஜா அண்ணா வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்த டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் எடுக்கணும், அதை எடுக்காமல் விட்டுட்டேன். வீட்டிலேருந்து கிளம்பும் போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டே அஸ்வின், எல்லாத்தையும் எடுத்துகிட்டே அஸ்வின் கேட்டுகிட்டே தான் போனேன். ஆனாலும் மறந்துட்டேன். கரெக்டாக போகிற வழியிலே என்னாச்சு, அப்படியே யோசிச்சுக்கிட்டே போனேன், என்னத்தை விட்டு வந்தேன், என்னத்தை திடீர்னு பார்த்தா ஞாபகம் வந்துச்சு, ஒரு இது எடுத்து முக்கியமாக எடுக்க வேண்டிய திங்ஸும் ஒன்று விட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் ராஜா அண்ணா வீட்டுக்கிட்ட போயிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா அண்ணன் எடுக்கல. திரும்ப அங்கேருந்து வந்து பொருளை எடுத்துகிட்டு மறுபடியும் போகிறோம். ஒம்பது மணிக்கே வந்துடா தம்பி அப்படின்னாரு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பதே கால் ஆயிடுச்சு. ஆனால் ஒம்பது மணிக்கு அவர் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டேன். போகும்போது கூட கொஞ்சம் பொறுமையாக போனேன். பட் ஏதோ ஒன்று மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்துட்டேன். திரும்பவும் கிளம்புறோம். உங்களுக்கு நடந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இவனுகிட்ட கொண்டு போனாலே ஒரு
ஓகே, ஸோ டைம் வந்து இப்போ பத்தாச்சு. இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். விளாக் எடுத்துட்டு இருக்கீங்களா?
எடுத்து
எல்லாம் வாட்டர் வாஷ் எல்லாம் ரெடி பண்ணி கோயிலுக்கு வருவாங்க. கோயில் வாசல்ல நின்றுக்கிட்டு அண்ணா அப்படியே பக்கத்துல பைப் போட சொல்லட்டுமா ஐயர்கிட்ட?
சேர்த்து பண்ணிருங்க.
பைப் இருக்கான்னு கேட்குறேன். ஒரு அடி அடிச்சு தொடச்சிட்டா நீட்டாயிரும். ஸோ எப்போவுமே இந்த பதினொன்று பதினொன்று பார்த்தா சாரு ஞாபகம் வரும். அதுவும் இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று டைமு பதினோராம் தேதி. ஸோ இப்போ பார்க்கும்போது சாருவை மிஸ் பண்ணுறேன். இப்போ அவன் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான். எங்கே போனாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அவளை ஞாபகப்படுத்த வச்சிருது நம்ம ஏதோ ஒன்று. ஆ இந்த கோயிலுக்கு அவளை கூப்பிட்டு வரணும்னு நினச்சா வர முடியல, தனியாக வந்துருக்கிறேன். அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன். ஸோ அடுத்து டீ குடிக்கிறதுக்காக இறங்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ மணி பன்னெண்டு. ஸோ இந்த டைமில் போய் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்ட வேணாம், ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மேலே போகலாம். இப்போ வெறும் டீ மட்டும் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு டீ கடை தாராபுரம் கிட்ட வந்து லேண்ட் ஆயிடுச்சு. ஏழு மணி நேரத்தில் ஏழு மணி நேரம் ட்ராவல் நினச்சேன். ஆனால் இப்போக்கி ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
இப்ப ஏழு மணிக்கு போயிட்டேன்.
ஆ ஏழு மணி ஏழு மணிக்கு ரீச் ஆயிடுச்சு. ஸோ என்ன இப்போ தான் டீ குடிச்ச மாதிரி இருக்கும். திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட வந்திருக்கோம். இது ரெண்டுத்துக்கு எவ்வளோ கேப்புனா, நம்ம டீ குடிக்கும் போது மணி பன்னெண்டுன்னு சொன்னோமா, இப்போ மணி வந்து ரெண்டரை. கரெக்டாக வருது. என்னது விருதா, ஆனால் இது என்ன விருதுநகர் நினைக்கிறேன். ஆமாம் விருதுநகர். ஸோ விருதுநகரில் சூப்பராக இருந்துச்சு அந்த ரெசார்ட். பாருங்க, கடை தேடிக்கிட்டே பைபாஸில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த கடை ஒன்று காட்டுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்தோம். இப்போ சூப்பராக இருக்குது இடம். சாரும் இல்லாமல் இருக்கிறதா கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. ஆம்பியன்ஸ் பார்த்தீங்களா? ஆனால் ட்ரெயின்னு செமையாக இருக்குது.
நல்லா இருக்கும் குடி.
குடில்
நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எனக்கு கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சாப்பாடு, தயிர் இந்த மாதிரி பொரியல் மட்டும் எடுத்துக்கிட்டேன், நான்வெஜ் வேணான்னு சொல்லிட்டு.
போய்க்கலாம்ண்ணா, அங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக தெரியும். ஸோ இந்த இடத்த எதுக்கு ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் இந்த சிங்கம் டூ அண்ட் ஜில்லா அந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு காட்டியிருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கம் இது வந்து ஸோ இதை பார்க்கலாங்கிறதுக்காக நிப்பாட்டினோம்.
ஊர்காரங்க இப்படி பண்ணுவானுங்கன்னு நினைக்கவே இல்லை அண்ணாச்சி. சொல்லுவேன் அண்ணாச்சி, வண்டியில ஏறுங்க.
திருநெல்வேலியை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்டு மில்லாம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போதே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் வானத்தை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா தூர்ற மாதிரி இருக்கும். இருங்க அடுத்த ஸ்க்ரீனில் காட்டுறேன். பார்த்தீங்களா, லைட் லைட் லைட்டாக தூறிட்டு அழகாக கூலிங்காக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து கிராஸ் பண்ணி நம்ம நாகர்கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த நாகர்கோயிலை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூரில் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பாண்டிச்சேரி மாதிரி ஃபீல் இருந்துச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி கடைங்கள்லாம் இல்லை. சர்ச்சு அந்த ரோடெலாம் பார்க்க அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம வர வேண்டிய ஹோட்டலுக்கு வந்து தேடி கண்டுபிடிச்சி எப்படியோ வந்துட்டோம். சந்தெல்லாம் பார்க்க சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஹோட்டல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஹோட்டலோட ரூம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் உள்ளே போயிட்டு ஃபுல் ரூமையும் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த இடம் தான்
பார்க்கிங் எங்க?
தெரியல, நான் ஏற்றி நிப்பாட்டுன்னு நினைக்கிறேன். கேட்கட்டுமா உங்ககிட்ட பார்க்கிங்னு? இல்லை அங்கே இருக்குண்ணா பார்க்கிங் இருக்கு நம்ம.
வண்டி நிக்க.
ஸோ ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறரை. பார்த்தா அப்படி தெரிலன்னு தானே சொல்லுவீங்க. மணி ஆறரை, இப்போ தெரியுதா இருட்டா? ஸோ மணி வந்து ஆறரை. போய் இப்போ ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடலாம். யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் காட்டினேன். நல்லா வெளில போயிருக்காங்க போல. இருந்தாலும் சொல்கிறது காரை காட்டி தந்தா தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நம்ம கார் இது குயின் சிஸ்டர் கார். ஸோ சாமி அவங்களும் வந்திருக்காங்க. மற்றபடி என்ன சுமதி அக்கா, பாலாண்ணா எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே கன்னியாகுமரி போயிருக்காங்க போல். பீச் பீச்சுக்கு அதுக்குன்னு தெரியல, நான் கன்னியாகுமரி போயிருக்காங்க. ஸோ நம்ம போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நைட் என்ன அப்படிங்கிறத வந்து காட்டலாம். ரிசப்ஷன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டூ ஜீரோ நைனு, அவங்களுக்கு டூ ஜீரோ எயிட்டு. ஏன்னா ஒரே ஃப்ளோர் தான், செகண்ட் ஃப்ளோரு, பட் ரூம் மட்டும் பக்கத்து பக்கத்து ரூம்.
ஆமா, ஒரே ஃப்ளோர் தான். பக்கத்து பக்கத்து ரூம் தான்.
Miss you sir.
ஏய், பொய் சொல்லாதடா, மூஞ்சி
நினச்சேன் என்ன இன்னும் வரலையே அப்படின்னு நினச்சேன்.
செம்ம ஜாலியா இருந்தான். இங்க வந்த உடனே மூஞ்சி அப்படியே சோகமா மாத்திட்டு மிஸ் சாரு அப்படிங்கிறான்.
எப்பவுமே மிஸ் you sir. இந்த ரூமில் எவ்வளோ ரூம் எப்படி இருக்குன்னு தெரில. நானும் என் பாப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
பாப்பா வீடியோ பாப்பா இருந்தா பாப்பாவை மிஸ் பண்றாங்க. நீங்க பாப்பா என் வீடியோ பாப்பால அப்ப போய் ஆ செகண்ட் அழுத்திட்டேன், க்ளோஸ் பண்ணேன்.
அழுத்து அழுத்திட்டியா? க்ளோஸ் பண்ணுங்க. ம் ஓகே.
ரூம் எவ்வளவு பெருசு தெரியல, ஒண்டி கட்டையா சுத்த போற ரூமுக்குள்ள
என்ன சொல்ல போனா ரூம் வச்சு
ரூமு
எவ்வளவு பஸ் இருக்கு எனக்கும் தெரியல. சரி பார்க்கல அப்படியே ரூம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க என் கூட போய் தங்குங்க.
நான் நான் என் ஒய்ஃபை விட்டு நான் இருக்க மாட்டேன்.
எப்படி இருந்தாலும் என் ரூமுக்கு தானே வரணும்.
மாலா ஆமா போ.
ஆ வந்துட்டோங்க. அந்த ஸ்ட்ரைட்டா இருக்குல்ல டூ ஒன் ஜீரோ அவங்க டூ ஜீரோ நைன்.
என்னது நம்ம ரூம் வந்து லெவலு.
இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு.
இந்த இந்த ரூம், இந்த ரெண்டு ரூம்
ம்
two zero nine.
Zero two யாரோ இருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கான ரூம் போல. ஆமாம், நமக்கான ரூம் தான். ஸோ அதெல்லாம் இங்கே செட்டில் பண்ணிப்போம். சாரு வந்து எல்லாம் போயிட்டாலே நல்லா இருக்குல்ல? சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா தான் இருக்கு. ஒவ்வொரு டைம் எங்கேயா போய் தங்கும்போது செக் பண்ணிட்டே இருப்பேன், சரி எல்லாமே கிளியராக இருக்கா, ஓகே அப்படின்ட்டு. இந்த வச்சுருக்காங்க. Thanks for not smoking. எனக்கு அந்த பழக்கமும் இல்லை. சரி ஓகே, நம்ம போயிட்டு அடுத்து மெனு கார்டில் வர வச்சுருக்காங்க. ஏதோ சொல்கிறாங்க, ஒய்ஃபை ஒர்க் ஆகலைங்கிறாங்க. பக்கத்து ரூமுக்கு ஒரு தடவை போயிட்டு வருமா? டேய், இஞ்சாமணி தெரிஞ்சு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கடா ஜட்டி ஜட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். இல்ல
நான் ஆமா, அதனால ஒரு கேர் எடுத்துக்கிறாப்ல.
இது வேணும். நெல்லிக்காய் சுக்கு போறீங்களா? ஸோ சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் தான் வந்திருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லணும், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இந்த கிளினிக் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதுக்கு போகிறோம். அதனால எல்லாருமே வந்திருக்கோம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் யாருங்கிறத வந்து நம்ம நாளைக்கு வந்து தெளிவாக காட்டுவோம். ஏன்னா இப்போ பாதி பேர் தான் இருக்காங்க இந்த ரூமில். ஸோ பாதி பேர் வந்து வேற ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வீடியோ கண்டினியூவாக பாருங்க. யார் யார் வந்திருக்காங்க நான் ஃபுல்லாகவே போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.